Hi souls, welcome you. நான் உங்க சங்கரேஸ்வரி பேசுறேன். இன்னைக்கு நாம பேச போற டாபிக் எதை பத்தி அப்படின்னா, பிரதோஷம்னா என்ன, பிரதோஷத்துக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்ன, இதை வந்து ஆன்மீக ரீதியா இறை நமக்கு உணர்த்த வர்ற விஷயம் என்ன, இந்த பிரதோஷ வழிபாடு எப்படி பண்ணணும், எப்படி பண்ணா அந்த சதாசிவத்தோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் ரொம்ப டீட்டெயில்டா அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிரதோஷம் அப்படின்னா என்னன்னா, பிற தோஷம். பிற அப்படின்னா வந்துட்டு இறைவன், தோஷம் அப்படின்னா எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடிய, அதான் வந்து பிரதோஷம் அப்படின்னு சொல்லப்படும். தோஷம்னா வந்து யாருக்கு ரொம்ப விசேஷமா இருக்கு அப்படின்னா சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் தான். சரி, இதன் பின்னாடி இருக்கிற வரலாற்று கதை என்ன? தேவர்களும் அசுரர்களும் வந்து சாகா வரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாற்கடலை கடைஞ்சு அமிர்தத்தை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. மந்தார மலையை வந்து மத்தாவும் வாசுகி அப்படின்ற பாம்பை வந்து கயிறாவும் திரிச்சு பாற்கடலை கடைய ஆரம்பிச்சாங்க. அப்படி கடைஞ்சிட்டு இருக்கும்போது இங்கும் அங்கும் அசையும் போது பாம்பு வந்து விஷத்தை கக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லை. விஷத்தை பார்த்து பயந்து போன தேவர்களும் அசுரர்களும் ஆஹ் சிவபெருமான் கிட்ட போய் வேண்டியிருக்காங்க. சி சிவபெருமானே, நீதான் வந்து எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, அந்த விஷத்தை வந்து அருந்திட்டாரு. இதை பார்த்த பார்வதி தேவி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த விஷத்தை வந்து உடலுக்குள்ள போக விடாம தன்னோட சக்தியை வச்சு இந்த கழுத்தை பிடிச்ச உடனே அந்த விஷம் அப்படியே அந்த கழுத்துல வந்து தங்கிருச்சு. அதுக்கப்புறமா வந்து நந்தி தேவரோட நெற்றியில வந்து சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடினாரு. இதுதான் வந்து புராண ரீதியா பிரதோஷத்துக்கான ஸ்டோரி. இப்போ நாம ஆன்மீக ரீதியா பார்க்கலாமா? இந்த பாற்கடலை கடையிறாங்க. சரி, பாற்கடலை கடையணுன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, அது என்ன தெரியுமா? நாம இந்த லௌகீக உலகம், that means இந்த பொருள் உலகம் இருக்கு இல்லையா, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமியில நமக்கு வந்து இன்பம் வேணும், நமக்கு வந்து அமிர்தம் வேணும், எனக்கு வந்து சந்தோஷம் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பாற்கடலை கடைஞ்சிரும். என்ன வெளிவந்துச்சு? சஃபரிங்ஸ். சஃபரிங்ஸ்னா என்ன? துன்பம், துக்கம். வந்தக்கப்புறம் அவங்க எல்லாரும் எங்க போனாங்க? தேவர்களும் அசுரர்களும் தேவகணங்களும் எங்க போச்சு? சதாசிவமாகிய சிவபெருமான் கிட்ட தான் போச்சு. சோ அவரு தான் வந்து அந்த விஷத்தை அருந்தி அவங்கள காப்பாத்தினாரு. சோ நாம எப்ப நம்ம இந்த சித் அப்படின்னு சொல்லப்படுற நமக்குள்ள இருக்கிற ஜீவாத்மாவை நாம இறைவன் பரமாத்மா சொல்லப்படுற அந்த சிவபெருமான் கிட்ட சரணாகதி அடையிறோமோ அப்பதான் நாம இந்த லௌகீக உலகத்துல இருந்து நாம என்ன செய்ய முடியும், இறைவன் கிட்ட போய் சென்றடைய முடியும் அப்படின்றதுதான் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆன்மீக உண்மை அப்படின்றது. பிரதோஷ வழிபாடுகளை பத்தி பேசலாமா இப்போ? பிரதோஷ வழிபாடுனா என்ன? ஆஹ் நந்தி தேவருக்கு தான் ரொம்ப முக்கியத்துவமா அபிஷேகங்கள், ஆராதனைகள் அதெல்லாம் பண்ணுவாங்க.
இதுக்கு பின்னாடி உள்ள ரீசன் என்ன தெரியுமா? நந்தி இருக்காரு இல்லையா, அவர் தான் நம்மளுடைய மனம் அப்படின்னு சொல்றது. நந்தி தேவர் தான் நம்மளுடைய மனம், நம்மளுடைய சித் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஜீவாத்மா தான் இந்த நந்தி. ஸோ இந்த ஜீவாத்மாவை பரமாத்மா கிட்ட நாம சரணடைய வைக்கணும். அதுக்கான ஒரு ரெண்டு மூலம் என்ன தெரியுமா? அவருடைய கொம்பு இருக்கும் இல்லையா, அந்த நந்தியோட ரெண்டு கொம்புகளுக்கு நடுவே அந்த கொம்பு தான் வந்து இடகலை பிங்களை, மனிதனோட இடகலை பிங்களை, மூச்சு காற்று. ஸோ இதன் மூலியமா நாம நம்மளுடைய ஆஹ் மூலாதாரத்திலிருந்து அந்த ஆத்ம சக்தியை மேலேத்தி நெற்றி போட்டு நடுவே நாம வந்து சிவபெருமானை பார்க்கும்போது அங்க அவரு ஆனந்த தாண்டவம். இங்கனக்குள்ள என்ன சக்கரம் இருக்குன்னு நாம ப்ரீவியஸா பார்த்திருக்கோம்னா ஆக்னா சக்கரா. இந்த இடத்துல வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய மெய்யே இதுதான். ஸோ நம்மளுடைய மனமாகிய நந்தி தான் நம்மளுடைய மனம். ஸோ இந்த மனம் அப்படின்றது நம்ம இறைவனை நாம நோக்கி அந்த பரமாத்மாவையே வந்து பார்க்கும்போது நம்மளுடைய ஜீவாத்மா அப்படின்றது வந்து முக்திக்கும் மோட்சத்துக்கும் போறதுக்கான ஒரு பாதையா இருக்கும் அப்படின்றதுக்காக. பிரதோஷம் எப்போ வரும்? அமாவாசை, பௌர்ணமி, கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சத்துக்கு அடுத்து வர்ற திரையோதசி திதி, பதிமூணாவது நாள் தான் வந்து திரையோதசி திதி வரும். இந்த நாள்ல தான் பிரதோஷம் அப்படின்றது வந்து கொண்டாடப்படுது. இதுக்கான காலம் என்ன தெரியுமா? நாலரை டு ஆறு. ஸோ இந்த நாலரை டு ஆறு தான் வந்து பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து மாசத்துல ரெண்டு தடவை மட்டும்தான் வருமா? இல்ல, நித்திய பிரதோஷம் அப்படின்ற ஒண்ணே இருக்கு. தினமுமே வந்து நாலரை டு ஆறு அப்படின்றது வந்து பிரதோஷ காலம் தான். அந்த நேரத்துல நாம வந்து சிவபெருமான இப்படி நாம இதனுடைய அர்த்தம் புரிஞ்சு ஆத்ம உணர்வு புரிஞ்சு நாம வழிபடும் போது நமக்கான முக்தி மோட்சம் அப்படின்றது கிடைக்கும். பிரதோஷத்துக்கு நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா பிரதோஷத்துக்கு கோயிலை எப்படி வலம் வரணும் அப்படின்னு ஒரு முறையை கொடுத்திருப்பாங்க. பிரதோஷ சுத்து அப்படின்னே சொல்லுவாங்க. எப்படின்னா வலதுல இருந்து இடப்புறமா சுத்தணும். நந்தி தேவர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சு சண்டிகேஸ்வரர் போயிட்டு அப்படியே அது அவர் தான் அட்டண்டன்ஸ் போடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் நம்ம வந்தோமான்னு அட்டண்டன்ஸ் போடுறாரு. ஸோ சண்டிகேஸ்வரர் போயிட்டு திரும்ப இந்த பக்கமா இடது பக்கமா வலம் வந்து திரு அதை ஒரு சுத்தம் முடிச்சுட்டு இந்த மாதிரி சுத்துறதுதான் வந்து பிரதோஷ சுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு பின்னாடி உள்ள தாற்பயம் என்ன அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற அந்த சித் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஜீவாத்மாவை நாம சக்தி ஊட்டுறதற்கான வழிகளுக்கு என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு பக்தி மார்க்கத்துல அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து விரத முறைகள். பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருக்கிறது ஏன் அப்படின்னா நம்மளுடைய கான்சியஸ்னஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆத்ம சக்தியை அதிகரிக்கிறதுக்காக தான் விரதம் அப்படின்றது இருக்கும். இது வந்து சாப்பிடாம இருந்தா நமக்கு வந்து எனர்ஜி இருக்காது, நம்மளால பேச முடியாது, நடக்க முடியாது, வாழவே முடியாது. ஒரு நாள் விரதம் இருந்தாலே வாழவே முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பா இல்லை. ஒரு நாள் நீங்க வந்து வா விரதம் இருந்து பாருங்க, நீங்க நார்மலா மூணு டைம் சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த எனர்ஜியை விட சாப்பிடாமலே அந்த நாள் பூரா உங்களுக்கு உங்களால உயிரோட்டமா சக்தி ஓட்டமா உங்களால துரு துரு துருன்னு இருக்க முடியும். சரி, நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், அதனால பர்சனலா சொல்றேன். அப்படி நமக்குள்ள இருக்கிற அந்த வடக்கு, இந்த உச்சி இருக்கு இல்லையா, அந்த உச்சியை தான் வடக்குன்னு சொல்றாங்க. உச்சினா என்ன? இந்த நெற்றி பொட்டு, இந்த திசையை தான் வடக்கு முகம் சொல்றாங்க. அந்த திசையில நாம வலம் வரும்போது, இங்க நாம ஃபோக்கஸ் வச்சு வழிபடும் போது, நமக்கான கான்சியஸ்னஸ் அப்படின்றது விரிவடையும் போது நம்ம வந்து இந்த சிவபெருமானை வந்துட்டு தரிசிக்க முடியும். அந்த சச்சித் ஆனந்தமா நாம கலக்க முடியும் அப்படின்றது தான் இதற்கு பின்னாடி உள்ள இறை உண்மை. வந்து எல்லா கோயிலையும் எதற்காக பலிபீடம் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு தெரியுமா? என்ட்ரான உடனே வந்து கொடிமரம் அப்படின்றது இருக்கும். எல்லா கோயில்கள்லையுமே, பெரிய பெரிய கோயில்கள்ல கொடிமரத்து பக்கத்துல பலிபீடம் அப்படின்றது இருக்கும். பலிபீடத்தை தாண்டி நந்தி நந்திகேஸ்வரர் இருப்பாரு. உள்ள வந்து சிவபெருமான் ஸ்ட்ரெயிட்டா இருப்பாரு இல்லையா? அந்த பிரதோஷ காலத்துல நந்தியுடைய கொம்புகளுக்கு நடுவே அந்த சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு பர்டிகுலரான விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இது பக்தி மார்க்கத்துல நமக்குள்ள இருக்கிற நந்தியாகிய நம்ம மனசை கான்சியஸ்னஸ் இன்க்ரீஸ் பண்றதுக்கு இந்த ஆக்னா சக்கரத்துல நாம வந்து சதாசிவத்தை பாக்குறதுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கான காலம்தான் பிரதோஷம் அப்படின்னு நிறைய பேருக்கு இங்க தெரியல. ஸோ இதை கண்டிப்பா நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து அந்த பலிபீடம் எதுக்காக இருக்கு தெரியுமா? நம்மளுடைய மும்மலன்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஆணவம், கண்மம், மாயை, இந்த மூணையும் அந்த பலிபீடத்துக்குள்ள நாம அழிச்சிடணும். அந்த கொடிமரம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நம்மளுடைய உடல்ல இருக்கிற அந்த முதுகெலும்பு இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற அந்த வரிகள் தான் அந்த கொடிமரத்தை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பலிபீடம் வந்து நம்மளுடைய மும்மலன்களை அழிக்கிறதுக்கு மன சித் அப்படின்றதுதான் நம்மளுடைய மனம், சச்சித் ஆனந்தம். ஸோ அந்த சிவபெருமானுக்கிட்ட நாம செலுத்தும் போது நம்மளுக்கான ஆஹ் முக்தி மோட்சம் அப்படின்றது வந்து பிறவா நிலை அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து என்ன சொல்றது, அழியாத தன்மை. இப்போ நம்ம மனிதரா பிறந்திருக்கோம். மாணிக்க வாசகர் திருவாசகத்துல என்ன சொல்லியிருக்காரு? புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள். ஸோ மனிதனா பிறந்து இன்னும் நமக்கு எத்தனையோ பிறவிகள் இருக்கு. ஸோ இதையெல்லாம் நம்ம க எல்லாமே கடந்தாலும் கடைசியில போற இடம் என்ன, அவர்தான் அப்படின்னு சொல்றப்போ மனிதரா இருக்கும் போதே அந்த டிவைனிட்டி அப்படின்றது அழியா தன்மையாகிய அந்த இறைவனை நாம அடையணும். இந்த மனித பிறப்பெடுத்து இந்த உடலை மட்டுமே அழிச்சிட்டு இந்த ஆத்மா மறுபடியுமே பிறப்பெடுத்துட்டே இருக்காம, இந்த சைக்கிள்லே சுத்திட்டே இருக்காம பிறவாநிலை அடைகிறதற்கான ஒரு வழிதான். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிரதோஷம் அப்படின்றத வந்து நாம எப்படி எந்த கண்ணோட்டத்துல அணுகணும், நாம எப்படி இறைவனை வழிபடணும் அப்படின்றது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் இதை வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டேயும் ஷேர் பண்ணுங்க. எல்லாமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.